நாம் ஒவ்வொரு நாளும் சக்தி வாய்ந்த துவாக்களை அதிகமாக ஓத வேண்டும். ஈமான் நிலைத்திருப்பதற்காக, ஈமானிலே உறுதியாக இருப்பதற்காக இது போன்ற துவாக்களை அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஈமான் இருக்கிறது நிலையாக இருக்கும், இஸ்திகாமத்தாக இருக்கும். அந்த துவாக்கள் என்ன? ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று அன்பானவர்களே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மேலும் பாருங்க, தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். இது போன்ற துவாக்களை அதிகமாக அதிகமாக ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மௌத்து வரை நம்முடைய ஈமான் இருக்கிறது நிலையாக இருக்கும்.